உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். சில ஐட்டம்ஸ் வந்து நம்ம பார்த்தா வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடணும் போல் இருக்கும் நமக்கு. ஆனால் சில ஐட்டம்ஸ் வந்து நம்ம கேட்கும் போதே வந்து நம்ம டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஐட்டம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Karuvadu Kuzhambu, Karuvadu Fry. எல்லாருக்குமே வந்து அது சாப்பிடணும், எப்படி பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கும். இன்றைக்கி நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருவாடு வந்து வாழை கருவாடும் இருக்கும், நெத்திலி கருவாடும் இருக்கும். நான் இன்றைக்கி பண்ண போகிறது வந்து நெத்திலி கருவாடு. நெத்திலி மீனை வந்து நல்லா காய வச்சு இந்த மாதிரி உப்பு போட்டு காய வைக்கிறதுனால கருவாடு ஆகுது. இந்த நெத்திலி கருவாடு நான் பண்ண போகிறோம். நான் வந்து 2 பேக்கெட் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். ஒன்று வந்து குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறேன், ஒன்று வந்து ஃப்ரைக்காக யூஸ் பண்ண போகிறேன். நல்லா வறுக்க போகிறேன். இந்த நெத்திலி கருவாடு வந்து ஒரு கிராமத்து விருந்துன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக வந்து ஏன்னா மீன் வந்து ரொம்ப வந்து நிறைய விலையாக இருக்கும். ஆனால் கருவாடு வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு, ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து இந்த கருவாடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருவாடில் வந்து ஏற்கனவே உப்பு போட்டு நல்லா காய வைக்கிறதுனால நம்ம உப்பு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். உப்பு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக போட்டுறக்கூடாது. தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக நம்ம உப்பு போடணும். ஏன்னா இதில் நிறைய உப்பு ஏற்கனவே இருக்கிறதுனால ஓரளவுக்கு நம்ம கழுவி எடுத்துகிட்டு போகிறோம். ஆனாலும் வந்து கொஞ்சம் உப்பு அது தங்கும். அதனால் உப்பு மட்டும் நீங்கள் எப்பவுமே கருவாடில் பார்த்து போடணும். இப்போ வந்து நம்ம என்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும் நம்ம இதுக்குன்னு பார்க்கலாம். Karuvadu Kuzhambu வந்து வெறும் தனியாக கருவாடு மட்டும் குழம்பா வைக்காமல் இது கூட சில ஐட்டம் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா வந்து மொச்சக்கொட்டையை வந்து நம்ம முன்னாடி நாளே ஊற வச்சா, ஒரு இல்லை ஒரு மார்னிங் ஊற வச்சுன்னா நைட்டு கூட பண்ணலாம். ஒரு 8 ஹவர்ஸ் அது மாதிரி ஊற வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி பெருசாகிடும். இந்த மொச்சக்கொட்டையை வந்து நம்மளோட கருவாடில் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 7 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் நான். குழம்புல வந்து கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை போட்டு அது கூட கருவாடும் போட்டு கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை கருவாடு குழம்பு நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அது கூட வந்து ஃப்ரையும் பண்ண போகிறோம். ஃப்ரைக்கு வந்து வெறும் நெத்திலி கருவாடு மட்டும் இருந்தால் போதும். அது கூட மிளகாத்தூள், உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். குழம்புக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தனியாக இப்போ பார்ப்போம். மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள். அது கூட வந்து நான் மெட்ராஸ் கறி பவுடர் போடுவேன். நீங்கள் இல்லைன்னா விட்டுடலாம், கொரியாண்டர் பவுடர்லேயே இருக்குது. கொஞ்சம் இது ஒரு அரை ஸ்பூன் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் எல்லா குழம்புலையும் கொஞ்சம் மெட்ராஸ் கறி பவுடர் போடுவேன். கூட வந்து உப்பு. அதாவது தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு போகிறோம். இது வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும் குழம்பு. அதனால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு வந்து கொஞ்சம் கலர் இருந்தால் நல்லாயிருக்குன்றதுக்காக வந்து கொஞ்சோண்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் தேகி மிர்ச்சி போட போகிறேன் நான் இன்றைக்கி. இது வந்து நம்ம அதே சிவப்பு மிளகாய் தான். இந்த மிளகாய் பொடி வந்து காரத்தை கொடுக்கும், இது வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும். குழம்பு வந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக ஒரு அரை ஸ்பூன் நான் போடுறேன். உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் விட்டுடலாம், பட் எல்லா இடத்துலையும் பொதுவாக இப்போ கிடைக்குது நல்லா. இது கூட வந்து குழம்புனாவே நான் சொல்லியிருக்கேன் நல்லா உங்களுக்கு வந்து முழு பூண்டு இந்த மாதிரி நல்லா போடலாம். அதனால் முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன் நான். இது கூட நல்லா 2 வெங்காயம் போட போகிறேன். கிரேவி நல்லா கொடுக்கணும், குழம்பு கொடுக்கணுன்றதுக்காக. 3 தக்காளி எடுத்துருக்கோம், 3 தக்காளி போட்டுக்கலாம். புளி நல்லா ஊற வச்சு நம்ம கரைக்க போகிறோம். அதனால் இந்த சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன் நான். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டால் நல்லாயிருக்கும், குழம்பு வாசமாக இருக்கும். அது கூட வந்து வடகம் எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு வடகம் கிடைக்கலன்னா நீங்கள் விட்டுடலாம், ஆனால் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது பொதுவாக. இது வந்து நல்ல ஒரு ட்ரைடு ஆனியன்ஸ் மாதிரி ஆனியன், அது கூட எள், அப்புறம் சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம தாளிக்கும் போது நம்ம இதை கொஞ்சம் போட்டால் இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி குழம்புங்கள்லாம் வந்து கொஞ்சம் சுவையாக இருக்கும்.
ஸோ எல்லா ஐட்டம் நம்ம எடுத்து வச்சிட்டோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டுமே வந்து ரொம்ப ஈஸி தான். அதுவும் Karuvadu Fry வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். நம்ம வேகிறதுக்காக மேபி 5 to 10 minutes ஆகலாம், அதுக்குள்ளே பண்ணிடலாம். நம்ம புளி கொஞ்சம் நல்லா ஊறட்டும். அதுவும் நம்ம சுடுதண்ணில் ஊற வச்சா நல்லா புளி நல்லா ஊறும். நம்ம குழம்பு வந்து எப்பவுமே கரைச்சி வச்சுக்கணும். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க என்னோடய காரக்குழம்பு எல்லாம். நம்ம வந்து நல்லா ஒரு கூட்டி வச்சுக்கணும் குழம்பு. அதுக்கு புளி நல்லா ஊற வச்சிடலாம். கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் நான் ஊற வைக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது நம்ம கருவாடை வந்து நம்ம கழுவிக்கணும். இந்த நெத்திலி கருவாடை கழுவுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் சுடு தண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் இப்போ சுடு தண்ணிலையும் போடலாம், நார்மல் வாட்டர்லேயும் போட்டுக்கலாம். கொஞ்சம் ரெண்டுத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவிக்க போகிறேன். கொஞ்சம் சில் தண்ணியும் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா இது வந்து மண் தான் இருக்கும், மண்ணில் தான் காய வைப்பாங்க மீன்லாம். கூட வந்து கொஞ்சம் உப்பும் இருக்கனால அந்த மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்காக நல்லா கொஞ்சம் கழுவி வச்சுப்போம் நம்ம. இது வந்து நம்ம தலையும் வந்து பிச்சணும். இது வந்து தலையோடு வரும், வாலோடு வரும். அதனால் நம்ம தலையை எப்படி எடுத்துடணும் ஈஸியாக. தலையை எப்படி க்ளீன் பண்ணுறது நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி தலையை எடுத்துகிட்டு போடலாம், இல்லை அதில் தண்ணியில் போட்டாலும் ஈஸியாக வந்துடும். இது ஏற்கனவே நல்லா காஞ்சி இருக்கனால இப்படி நீங்கள் லேசாக அப்படி பிச்சிங்கனாவே தலை வந்துடும். எடுத்துடலாம். சும்மா கையில் புட்டாவே வந்துடும். இப்போ கொஞ்சம் பெரிய தலையாக இருந்தால் இப்படி கொஞ்சம் எடுத்துடலாம். சின்ன தலையாக ரொம்ப சீக்கிரம் வந்துடும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். நெத்திலி மீன்லாம் வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இல்லை ஒன்றும் பெருசாக க்ளீன் பண்ணுறதுக்கே இல்லை. மீனாக இருக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து காஞ்சி தான் இருக்கணும், நம்ம தலையை ஈஸியாக அப்படியே பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ரெண்டு கருவாடையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஒரு 2-3 மினிட்ஸ் நம்ம வார்ம் வாட்டரில் போட்டாலே தலையை நல்லா ஈஸியாக பிக்க வரும். அதுக்கப்புறம் பிச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 டைம்ஸ் நல்லா அலசி வச்சுட்டிங்கன்னா ரெடி ஆகிடும் நம்மளுடைய கருவாடு. இது வந்து க்ளீன் பண்ண வந்து ரொம்ப ஈஸி ஆக்சுவலாக. அதனால் இது வந்து நான் ஃப்ரைக்கு யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து நான் குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு குழம்பு வந்து நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஃப்ரை வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரை பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா மேரினேட் பண்ணணும், அதுக்கப்புறமா ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துடணும், அவ்வளோதான். ஸோ கொஞ்ச நேரம் நல்லா அது வந்து மேரினேட் ஆகிருக்கட்டும். அதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அப்படியே மசாலா வந்து ரொம்ப சிம்பிள். மிளகாத்தூள் நல்லா காரமாக இருக்கணும், அதனால் மிளகாத்தூள் நல்லா போட்டுக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட தனியாத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள், ஏன்னா வந்து எப்பவுமே நான்வெஜ்னாவே ஸ்மெல் வரும், கருவாடுனாலும் ஸ்மெல் வரும். அதனால் நம்ம நல்லா வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது கூட வந்து நான் இன்றைக்கி என்ன பண்ண போறேன்னா, குழம்புல ஃப்ரை ரெண்டுத்துலேயும் வந்து கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கறதுக்காக, ஒரு ரெட்டிஷ் கலர் கொடுக்கறதுக்காக நான் வந்து தேகி மிர்ச்சி யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன் முன்னாடியே. அது வந்து நான் சும்மா கலருக்காக தான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து காரம் கிடையாது, பட் ஆனால் வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும். அதனால் வந்து இது ஒரு 1/2 ஸ்பூன் நான் போட்டுக்கலாம். ஸோ சும்மா இப்படி ஒரு 1/2 ஸ்பூன் போட போகிறேன் நான். இது கூட வந்து நம்ம உப்பு வந்து தேவையில்லை, நம்ம கருவாடுக்கு ஏற்கனவே கொஞ்சம் இருக்கும். லேசாக கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கும் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் போட்டு பார்ப்போம்.
இதில் வந்து நம்ம தண்ணி கலக்க வேண்டாம். ஏற்கனவே இதை கழுவுனதுலேயே தண்ணி இருக்கும். அதனால் இதை அப்படியே போடுங்க. தண்ணி ஊற்றாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அந்த தண்ணியை யூஸ் பண்ண பார்ப்போம். போட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா இப்படி கையில் புரட்டி எடுத்தீங்கன்னா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும் எல்லாமே. நல்லா எல்லா கருவாடுலையும் படுற அளவுக்கு நல்லா வந்து கையை விட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கலர்றதுன்றதை விட இது வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும் நம்ம. ஆக்சுவலாக நல்லா மிக்ஸ் ஆகுது இதில். இப்படி எல்லா இடத்துலையும் நல்லா பரவணுன்னா நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 an hour கழித்து நம்ம கடைசியில் இதை வறுக்க போகிறோம். குழம்பு பண்ண அப்புறமா நல்லா சூடாக லாஸ்ட்டில் வறுக்க போகிறோம். அதனால் நம்ம இதை அப்புறமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கே தெரியும் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோன்ட்டு. நம்ம Sunday non veg special family casual lunch. அதில் வந்து ஏற்கனவே நம்ம மட்டன் குழம்பு மட்டன் ஃப்ரை பார்த்தோம். அதுக்கப்புறமா சிக்கன் குழம்பு சிக்கன் ஃப்ரை பார்த்தோம். இன்றைக்கி வந்து Karuvadu Kuzhambu Karuvadu Fry பார்க்குறோம். இது வந்து நல்லா நம்ம ஒரு சண்டேயில் ரிலாக்ஸ்டாக வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்து சண்டே லஞ்சில் நம்ம இது பார்ப்போம். மொச்சக்கொட்டை வந்து தனியாக குழம்பு பண்ணால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நமக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான பீன்ஸும் கூட. இதை வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபீல்டு பீன்ஸ், இது இங்கிலீஷில் இந்த சின்ன சைஸில் இருக்கும். நல்லா ஊறினதுக்கப்புறமா வந்து இது மாதிரி நல்லா உப்பி பெருசாக வரும் நல்லா. அதனால் நம்ம ஊற வச்சு தான் இதை வந்து நம்ம சமையல் பண்ணணும். அப்போ தான் வேகமும் கூட. இதை வந்து நான் குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேன். அதுக்காக ரொம்ப விசில் கொடுக்க வேணாம். ஒரு 5-6 விசில்லாம் கொடுத்துட்டிங்கன்னா வந்து தோலெல்லாம் பிஞ்சு வந்துடும். அப்படி பண்ண வேண்டாம். நம்ம ஒரு 2 விசில் கொடுத்தா போதும். நீங்கள் நான் ஊற வச்ச தண்ணியே வந்து வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வச்சுருக்கேன். அதனால் அந்த தண்ணியிலே வந்து நான் இதை வேக வச்சுக்க போகிறேன். ஸோ நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது எனக்கு. என் குக்கரில் விசில் வராது. நான் ஒரு 5 to 10 minutes வந்து நான் இதை வேக வச்சுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம குழம்பு பண்ண போகிறோம். புளி வந்து ஊறுது. இந்த டைமில் வந்து நம்ம வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து நல்லா பெரிய 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 4-5 எடுத்துக்கோங்க இந்த சைஸ்க்கு வர அளவுக்கு. வெங்காயத்தை ஃபஸ்ட் நம்ம கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணும்போது ஸ்கூலில் எங்கள் tamil டீச்சர் சொன்ன வெங்காயத்தை பற்றின ஒரு கவிதை வந்து எனக்கு ஞாபகம் வருது. நான் அதை உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வெங்காயமே வெங்காயமே நீ அல்லவோ சிறந்த காந்தியவாதி, உரிக்க உரிக்க சும்மா இருந்துவிட்டு உரித்தவனையே அழ வைக்கிறாயே. குழம்புக்கு வந்து வெங்காயம் நம்ம நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். அதனால் நல்லா பொடியாக நறுக்கிக்கிட்டு இருக்கேன் நான். ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான் வெங்காயமும் நம்மளுடைய தனியாத்தூளும் வந்து குழம்புக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கும், நல்ல ஒரு திக் கிரேவி வரது கொடுக்கும். அதனால் வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப நிறைய வெங்காயம் போட்டுனா கூட வந்து இனிக்க ஆரம்பிச்சிடும் குழம்பு. அதனால் ரொம்ப வெங்காயம் போடக்கூடாது. பட் ஓரளவுக்கு இந்த மாதிரி ஒரு 3-4 வெங்காயம் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இப்படி உரித்து வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி முழு பூண்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருந்தால் வந்து பாதி பூண்டாகவும் கட் பண்ணிக்கலாம். நல்லா காரக்குழம்புல வந்து நல்லா பூண்டு வந்து நல்லா வெந்து நல்லா மிதக்கும் போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அது சுவையும் கூட ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது. அதனால் இந்த மாதிரி காரக்குழம்புல பூண்டு நிறைய சேர்த்துக்கலாம் நம்ம.
வெங்காயம் நல்லா நான் பொடியாக நறுக்கி வச்சாச்சு. இப்போ வந்து நிறைய வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா கிரேவி வரதுக்காக நான் வந்து நிறைய குழம்பு பண்ண போகிறேன் இன்றைக்கி. ஏன்னா கட்டி ஆடக்கூடாது குழம்பு. குழம்புக்கு வந்து நம்ம மொச்சக்கொட்டை போடுறோம், அது கூட வந்து கத்திரிக்காய் போட போகிறோம், கருவாடு போட போகிறோம், எல்லாம் போட்டுட்டும் குழம்பும் நல்லா வரணும். அதனால் கொஞ்சம் நிறைய பண்ண போகிறேன். அதனால் இதை எடுத்திருக்கேன் நான். குழம்பு வந்து எப்பவுமே நம்ம கூட்டி வச்சுக்கணும் முதல்ல. அதனால் நான் ஃபஸ்ட்டு இங்கே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். 3 தக்காளி போட்டிருக்கேன். அது கூட வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மீன் குழம்பு, காரக்குழம்பு, எல்லா குழம்புக்குமே வந்து இந்த விதத்தில் வந்து நம்ம முதல்ல கூட்டி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் வதக்கிட்டு இந்த கூட்டினதை வந்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்படி நல்லா கொஞ்சம் கையிலேயே அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா ஈஸியாக அதை பிக்க வரும் உங்களுக்கு. அதனால் தக்காளி நல்லா அப்படி பிச்சு போட்டுக்கலாம். தக்காளி நீங்கள் வேணால் ஒரு 2 மினிட்ஸ் சுடுதண்ணில் ஊற வச்சுட்டு கூட பண்ணலாம். கொஞ்சம் அரிஞ்சிட்டு கூட நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா இப்படி தண்ணி தக்காளி வந்து நான் கரைச்சிக்கிறேன். இதில் தக்காளி இப்படி பிச்சு போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து புளியை கரைச்சி போட போகிறோம். அதில் புளி ஏற்கனவே நல்லா ஊறி இருக்கு. நல்லா கையில் அமுக்கி விடுங்க புளியை. புளியை வந்து நம்ம தண்ணியை ஊற்றி 2 வாட்டி ஊற்றி கரைச்சி எடுக்கணும். புளி திப்பி எதாவது வந்தால் நம்ம தூக்கி போட்டுடணும். அதனால் வந்து புளி நல்லா இப்போ ஊறி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் புளி. நல்லா பிசைஞ்சிட்டு இப்படி வடிகட்டி எடுத்துக்காங்க புளியை. நல்லா இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷான புளி போடணும் இந்த மாதிரி குழம்புக்கெலாம். வேறு எதாவது நம்ம வந்து பண்ணும்போது கொஞ்சமாக சாம்பார், ரசம் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து நம்ம புளி பேஸ்ட் கூட போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி குழம்புலாம் பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ் புளியில் வந்து கரைச்சி எடுத்தால் நல்லா வரும், நிறைய வரும் நமக்கு. இன்னொரு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் கரைச்சிட்டா புளி வந்துடும். நல்ல ஒரு புளிப்பு நம்ம குழம்புக்கு வேணும். எவ்வளோ புளி போடுறோமோ அப்புறம் அதுக்கேற்ற காரம் போட்டுக்கலாம். எவ்வளோ காரம் போடுறோமோ அதுக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். இந்த புளிப்பு, இந்த காரம், இந்த உப்பு, இந்த மூணு வந்து நல்லா நிறைய போட்டு அப்போ தான் வந்து நம்ம குழம்பு நல்லா வரும் போட்டால். ஸோ இப்போ வந்து திருப்பி இன்னொரு வாட்டி நான் வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துருக்கேன். இதில் மிச்சம் இருக்கிற சாறும் வந்துடும். ஸோ நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி புளியில் வந்து கொட்டையெல்லாம் கூட இருக்கும். அதனால் எல்லாமே வந்துடும், திப்பியும் வந்துடும். அதனால் அதை வடிகட்டி தான் நம்ம எடுக்கணும். உங்களுக்கு கையில் இது மாதிரி வடிகட்ட முடியலன்னா நீங்கள் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்காங்க. இல்லைன்னா கையிலே இப்படி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். புழிஞ்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா வந்து நல்லா தக்காளி, நல்லா புளி எடுத்துருக்கோம். ரெண்டுமே வந்து நல்ல ஒரு புளிப்பு சுவையை கொடுக்கும் நம்ம குழம்புல. இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி இப்போயே போட்டுக்கலாம். இது கூட பொடியெல்லாம் போட போகிறேன் நான். ஸோ கருவேப்பிலை நல்லா இப்படி உருவி போட்டு போகிறேன்.
இது போதும். கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து பிச்சு போட்டுக்கிறேன். இது கூட நம்மளுடைய பொடி வகையெல்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ கையை தொடச்சி நம்ம பவுடர்ஸ்லாம் ஆட் பண்ணலாம். காரத்துக்கு வந்து நல்லா மிளகாத்தூள் வேணும். அதனால் மிளகாத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடுங்க. பெரிய ஸ்பூன் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இது கூட வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனியாத்தூள் வந்து நிறைய வேணும் குழம்புக்கெலாம். இந்த மாதிரி ஒரு 4 மடங்கு போட்டுக்கிறேன், ஒரு 4 ஸ்பூன்ஸ். இது கூட வந்து மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து கலர் கொடுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஸ்மெல் போக்கும், அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது இது. அதனால் வந்து இதையும் ஆட் பண்ணிவிடுவோம். கலருக்காக தான் நான் இதை ஆட் பண்ணுறேன்னு சொன்னேன், தேகி மிர்ச்சி. அதனால் சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட போகிறேன். நல்லா வந்து ஒரு ரெட் கலரில் நம்ம குழம்பு வந்தால் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே வந்து நம்ம சாப்பிட தூண்டும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் போட போகிறேன். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் இதை விட்டுடலாம். இது கூட வந்து மெட்ராஸ் கறி பவுடர். இது வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நான் நிறைய இதில் சொல்லியிருக்கேன். இதில் வந்து 18 இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. நல்லா நம்மளுடைய பொடி வகைகள்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. அதனால் இது போட்டாவே எல்லா குழம்புக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து குருமாக்கோ இல்லை குழம்புக்கோ நான் வந்து இதை யூஸ் பண்ணுவேன். நான் ஒரு அரை ஸ்பூன். நீங்கள் வந்து இதை கடையில் கேட்டிங்கன்னாவே மெட்ராஸ் கறி பவுடர்னு கிடைக்கும். அது பின்னாடி நீங்கள் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்லேயே கூட இதை பண்ணி வச்சுக்கலாம். சில பேர் நீங்கள் வீட்லேயே தனியாத்தூள் அரைக்கும் போதே வந்து நிறைய பருப்பு போட்டு அரைப்பீங்க, நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பருப்புலாம். அப்போ அந்த உங்கள் கொரியாண்டர் பவுடர்லேயே வந்து அந்த சுவை ஓரளவுக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக கடையில் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி தனியாத்தூள் மிளகாத்தூள்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு கறி பவுடரும் வாங்கி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறது நல்லது. ஸோ இது அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கூட வந்து குழம்புக்கு வேண்டிய நல்லா உப்பும் போட்டு போகிறோம். உப்பு நிறைய வேணும் நமக்கு. நல்லா நல்லா 2 ஸ்பூன் உப்பு போட்டு போகிறோம். நிறைய குழம்பு பண்ண போகிறோம். உப்பு போட்டுட்டு கரைச்சி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கடைசியில் போட்டுக்கலாம். உப்பு எப்போ வேணால் குழம்புல போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா உங்கள் கையை விட்டு நல்லா அப்படி பிசைஞ்சு நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இதை பேர் தான் வந்து குழம்பு கூட்டுறதுன்னு. அது குழம்பு கூட்டி வச்சுட்டா வெங்காயம்லாம் வதக்குனதுக்கப்புறம் வேறு எதுவுமே அதில் போட வேண்டாம். இதை அப்படியே ஃபுல்லாக போட்டுடலாம். நல்லா எடுத்து தக்காளிலாம் அப்படி பிசைஞ்சு விடுங்க. இந்த டைமில் வந்து நம்ம குழம்போட கன்சிஸ்டன்சி வந்து எப்படின்னு பார்த்துக்கிட்டு நம்ம தண்ணி கூட ஊற்றி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்ற போகிறேன். நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரெடியாக இருக்கட்டும். எந்த காரக்குழம்புக்குனாலும் இப்படி தான் பண்ணணும். காரக்குழம்பு, மீன் குழம்பு, கருவாடு குழம்பு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி கூட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. இதுவே இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போது உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும். ஒருவேளை உப்பு கம்மியாக தான் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் இப்போ காரம் போட்டுக்கலாம். புளி கம்மியாக இருந்ததுன்னா கூட நீங்கள் வந்து ஒரு இன்னொரு தக்காளி கூட நீங்கள் இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ இதுலேயே நீங்கள் ஓரளவுக்கு டேஸ்ட் பார்த்துக்கலாம் எப்படி வரப்போகுதுன்னு கொஞ்சம். இப்போ நம்ம குழம்பு கூட்டி வச்சாச்சு. நம்ம இப்போ போய் குழம்பு பண்ண போகிறோம். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கேன் இந்த கருவாடை வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணியில் ஊறினா அது கொஞ்சம் சாஃப்டாகும். அதனால் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ரொம்ப நேரம் முன்னாடியே போட்டுற வேண்டாம். இப்போ குழம்பு பண்ணுற நேரத்தில் போட்டால் போதும். ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் இருந்தால் போதும்.
அதனால் எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக வச்சதுனால தண்ணியில் லாஸ்ட்டாக போட்டுடலாம் குழம்புல போடுறதுக்கு முன்னாடி. இப்போ குழம்பு ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம குழம்பு பண்ண போகிறோம். நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் வந்து காஞ்சிருச்சு. குழம்பு வந்து நல்லெண்ணெய் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் பண்ண போகிறோம். எப்பவுமே வந்து இந்த மாதிரி கார குழம்பு, இந்த கருவாடு குழம்புக்கெலாம் வந்து நிறைய எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. இந்த பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 2-3 கரண்டி இருக்கும், 3 கரண்டி அளவுக்கு இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா கடைசியில் வந்து குழம்புல வந்து மேலே கொஞ்சம் எண்ணெய் மிதக்கிற மாதிரி தான் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து 2-3 நாளைக்கு நல்லா வச்சு சாப்பிட்லாம். வெளியே வச்சுருந்தா கூட நீங்கள் ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும் அப்படியே ஃபுல்லாக 24 ஹவர்ஸ்க்கு. அதனால் நம்ம எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நிறைய நேரமும் வரும். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதனால் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு கொஞ்சம் வெந்தயம் தாளிக்க போகிறோம். நல்லெண்ணெய் வந்து சீக்கிரமாகவே காஞ்சிரும். அது மாதிரி காயும் போதே ஒரு மாதிரி புகை வரும். நீங்கள் நல்லா டக்கு டக்குன்னு போட்டுருங்க. வெந்தயம் வந்து ரொம்ப போடக்கூடாது, இந்த அளவுக்கு போடணும். ஒரு சும்மா கையில் இல்லை கசக்க ஆரம்பிச்சிடும். வெந்தயம் வந்து நம்ம ரொம்ப தீக்க விடக்கூடாது, அதனால் முதலே எடுத்துடணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வடகம் கூட போட்டுக்கலாம், வேணுன்னா போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இப்போ இருக்கும்போது கொஞ்சமாக தான் போடணும். ஒரு அரை வடகம் வந்து நான் சும்மா லேசாக அப்படி உடச்சி போட போகிறேன். இதுக்கப்புறம் நம்ம இதில் வெங்காயம் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா போட்டுருங்க. நான் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குவோம். வெங்காயம் நிறைய இருக்கிறதுனால நல்லா வதங்கட்டும் வெங்காயம். அந்த டைமில் வந்து நம்ம கத்திரிக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அதை அரிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம இப்போ கத்திரிக்காய் வந்து கொஞ்ச நேரம் நான் கூட வந்து நீங்கள் அரிஞ்ச உடனே உடனே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா வந்து அது கருப்பாயிடும். கத்திரிக்காய் எப்பவுமே வந்து இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குழம்புக்கெலாம் வந்து நம்ம நீட்டு வாக்கில் போடலாம். அதனால் இப்படி கட் பண்ணிவிட்டு இதை ஹாஃபாக கட் பண்ணுங்க. ஒரு கத்திரிக்காவை நாலாக போடலாம். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா வேகும் போது கரைஞ்சி போகாமல் இருக்கும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். குழம்புலாம் நல்லா கத்திரிக்காய் முழுசாக வந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாலாக போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பூண்டையும் போட்டு வதக்கலாம். எனக்கு வந்து முழு பூண்டாக தான் பிடிக்கும், அதனால் நான் முழு பூண்டாவே போடுறேன். ஸோ நல்லா பூண்டை போட்டு பூண்டு வதக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய மொச்சக்கொட்டையை வந்து வேக வச்சு நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதையும் நம்ம குழம்புல போட வேண்டியிருக்கோம். கத்திரிக்காய் அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே குழம்பு கூட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலக்க போகிறோம். மொச்சக்கொட்டை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வெந்திருக்கு, அது கூட தண்ணியும் வந்திருக்கு. இப்போது இப்படி 2 மொச்சக்கொட்டை எடுத்து நீங்கள் கையில் இப்படி பிதுக்கி பாருங்கள். இப்படி நல்லா தோலை உரிக்க வந்தாவே நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்படி பண்ணிங்கன்னா லேசாக இப்படி ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா வந்து தோல் தனியாக வந்துடும். இப்படி உரிக்க வரும் நல்லா.
இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு உரிக்க வரலைன்னா, உங்களுக்கு வந்து வேகலைன்னா வந்து இந்த மாதிரி ஓப்பனாக வச்சு கூட நீங்கள் ஒரு 5-10 நிமிஷம் வந்து வேக வச்சுக்கோங்க. இந்த டைமில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. அதனால் நான் இப்படி போட போகிறேன். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காவை வதக்கலாங்க. இதுக்கு நெக்ஸ்ட்டு தண்ணியில் இருக்கலாம், தண்ணி நல்லா பிழிஞ்சிட்டு கத்திரிக்காய் போட்டு வதக்குங்க. கத்திரிக்காய் வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், அது வந்து குழஞ்சிரும். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கலாம் நம்ம. கத்திரிக்காய் இங்கே வதங்குற டைமில் இதில் இருக்க தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே குழம்பு கூட்டி வச்சிருக்கனால இந்த தண்ணி அவ்வளோ நமக்கு தேவைப்படாது. தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொச்சக்கட்டை மட்டும் நல்லா வடிச்சு எடுத்துட்டோம் நம்ம இங்கே அதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கத்திரிக்காய் வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மொச்சக்கட்டையும் அதில் போட்டுடலாம். கருவாடு மட்டும் கடைசியில் போட போகிறோம். குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா போட போகிறோம். மீனோ கருவாடோ வந்து முதலே போட்டால் ரொம்ப வந்து அது கரைஞ்சி போயிடும், ரொம்ப வந்து குழஞ்சும் போயிடும் அது. அதனால் கடைசியில் தான் அதை போட்டு வேக வைக்கணும். ஏற்கனவே ஒரு பழமொழி கூட இருக்குது, கறி வந்து வேகாமல் கெட்டது, மீன் வெந்து கெட்டது அப்படின்வாங்க. கருவாடும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக தான் வந்து வெந்துடும். அதனால் கடைசியில் போட போகிறோம் நம்ம இதை. இப்போ நல்லா இது வந்து வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ எந்த பொடியும் நம்ம இதில் போட வேண்டாம். ஏன்னா எல்லா பொடியுமே நம்ம நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் மொச்சக்கொட்டை ரொம்ப வதங்க வேண்டாம், ஏன்னா நல்லாவே வெந்து போச்சு. ரெடி பண்ணி வச்ச இந்த ஃபுல்லாக அந்த நல்ல கிரேவியை வந்து இதில் போட போகிறோம் நம்ம. இதை ஊற்றிட்டு நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அளவு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த அளவு வந்து நம்ம காயெலாம் போட்டிருக்கோம், மொச்சக்கொட்டை போட்டிருக்கோம், கருவாடு வேறு போட போகிறோம். குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் நம்ம. அப்போ தான் வந்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட நம்ம குழம்பு கிடைக்கும். அதனால் இந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். மொச்சக்கொட்டை வந்து தண்ணியை யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதையும் நான் போட போகிறேன். இவ்வளோ போதும். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு போட்டிருக்கோம், காரம் போட்டிருக்கோம், புளிப்பு போட்டிருக்கோம், எல்லாமே போட்டோம். அதனால் கொஞ்சம் நேரம் வேகட்டும் நல்லா. தண்ணி வந்து நல்லா இப்படி இருக்குது, தண்ணியாக இருக்குது. இப்போ இந்த குழம்பு இது நல்லா சுண்டணும். ஒரு 10-15 மினிட்ஸ் ஆகும், நல்லா சுண்டட்டும். அது வரைக்கும் நம்ம இதை மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ நான் மூடி வச்சுறேன், நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் வந்து நம்ம சாதம் வச்சிடலாம். சாதம் நீங்கள் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நான் எலக்ட்ரிக் குக்கரில் வைக்க போகிறேன். 2 கிளாஸ் அரிசி வைக்க போகிறேன். அதுக்கு எக்ஸாக்டாக 4 கிளாஸ் தண்ணி ஊற்றி வைக்க போகிறேன். நான் வந்து குழம்பு கொதிக்கும் போது நான் இன்னொரு ஸ்பூன் தேகி மிர்ச்சி போட்டிருக்கேன். தேகி மிர்ச்சி வந்து காரம் கிடையாது, வெறும் கலருக்காக மட்டும் போடலாம் இந்த மாதிரி குழம்புங்களில். அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடரும் போடலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் போடும்போது நீங்கள் சில்லி பவுடர் வந்து கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கலரும் கொடுக்கும், கொஞ்சம் காரமும் இருக்கும். அதில் நான் வந்து நார்மல் சில்லி பவுடர் போட்டுட்டு அது கூட வந்து தேகி மிர்ச்சி போட்டிருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா தல தலன்னு கொதிக்குது குழம்பு. இந்த டைமில் நம்ம கருவாடையும் போடலாம். ஏன்னா கருவாடு போட்டும் இன்னொரு 10 நிமிஷம் வந்து குழம்பு கொதிக்கணும், சுண்டணும். ஸோ இது கூட வந்து காரமும் ஏறணும் நம்ம. அதனால் நல்லா அப்படி பிழிஞ்சிட்டு கருவாடை வந்து நம்ம குழம்புல போடலாம். இப்போது நல்லா புழிஞ்சு போடுறோம். நம்ம ஏற்கனவே வந்து அதில் மொச்சக்கொட்டையை போட்டிருக்கோம். அதனால் மொச்சக்கொட்டையிலேயே நல்லா உப்பு காரம்லாம் கொஞ்சம் இறங்கியிருக்கு. இப்போது நீங்கள் முதலே வந்து குக்கரில் வேக வைக்கும் போது எப்படி வெந்திருக்குன்னு பார்க்க போகிறீங்க. அந்த பார்க்கும் போதே வந்து கொஞ்சம் வேகலைனா கூட பரவாயில்ல. ஏன்னா இதுலேயும் நம்ம போட்டு ஒரு 20 மினிட்ஸ் மேலே இங்கே கொதிக்க வைக்கிறோம். அதனால் ஓரளவுக்கு வெந்திருந்ததுன்னா கூட இதில் போட்டால் நல்லா வேகும் மொச்சக்கொட்டையும். கருவாடு நான் சொன்ன மாதிரி சீக்கிரமாகவே வெந்துடும். கருவாடை போட்டதுக்கப்புறம் 10 நிமிஷம் வச்சுக்கோங்க கரெக்டாக. இப்போ வந்து குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. குழம்பு வந்து சுண்டும். அந்த டைமில் வந்து கருவாடை வந்து நல்லா வேகும். நம்ம ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு இதை பார்க்கலாம். இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து Karuvadu Fry எப்படி பண்ணுறதுன்னு நம்ம அந்த பேனில் பார்க்கலாம். இப்போ நான் பேன் இந்த பக்கம் வச்சுருக்கேன். நம்ம இங்கே ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து குழம்பு கொதிக்கிட்டோம். நம்ம வந்து பேனில் வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம்னா கூட வந்து நான் நிறைய எண்ணெய் தேவைப்படும் நம்ம இது பண்ணுறதுக்கு. அதனால் கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க பேனில். அந்த எண்ணெயிலே நல்லா அது பொரிச்ச மாதிரி வரணும். ஸோ ஒரு 2 கரண்டி அளவுக்கு நான் இதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் எண்ணெய் லேசாக காயட்டும் ஃபஸ்ட்டு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம கருவாடை போடலாம். அதில் பார்த்து மெதுவாக போடுங்க. நல்லா பெரிய பேனில் தான் பண்ணுறேன். அதனால் எல்லா கருவாடையும் போட்டுடலாம். இந்த மாதிரி ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது நல்லா ஒரு அகலமான இதில் போடுங்க. இந்த மாதிரி இல்லைனா தொக்கு வரும் நல்லா. நல்லா மிளகாத்தூளையும் போட்டுருங்க. மிச்சம் என்ன மிளகாத்தூள் இருக்கோ அதில் போடுங்க. நல்லா தொக்காக வரும் அது. இப்போ இதில் போட்டு நம்ம நல்லா கலரிட்டே இருக்கணும் நம்ம 10 மினிட்ஸ்க்கு. எப்படி வந்து கருவாடு ஆயிடுச்சா நம்ம பார்க்குறதுனா வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். ஒரு கருவாடை எடுத்து ரெண்டாக அப்படி உடச்சா நல்லா டக்குன்னு உடையிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லாமல் முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா வந்து சக்க சக்கையாக இருக்கும், ரொம்ப ஜவ்வு மாதிரி இருக்கும். அதனால் சாப்பிட முடியாது. அப்போ நல்லா இப்படியே புரட்டி புரட்டி எடுத்தால் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம கருவாடை வந்து ஆஃப் பண்ணணும். அப்போ தான் வந்து கருவாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு 5-6 மினிட்ஸ் பண்ணினா கூட நல்லா ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த மாதிரியே மெயினாக வந்து நமக்கு மீன் ஏற்கனவே நல்லா ஒரு மாதிரி காஞ்சதுனால வெயிலில் நல்லா வெந்திருக்கும். நம்ம வந்து பொடி தான் வந்து நல்லா அதை இது புரட்டி எடுக்கிறோம். அதில் போட்டு மிளகா பொடி எல்லாத்தையும் அந்த எண்ணெயை நல்லா அதை அப்சர்வ் பண்ணியிருக்கு. நீங்கள் வந்து ஒரு 5-6 மினிட்ஸ் கழித்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உப்பு தேவைப்பட்டதுன்னா லேசாக நீங்கள் போட்டுக்கலாம் அந்த ஸ்டேஜில். இப்போ வந்து உப்பு கரெக்டாக தான் இருக்குது, நான் அதனால் போட போகிறதில்ல. இது வந்து நீங்கள் சில பேருக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு பிடிக்கும். சில பேருக்கு வந்து கொஞ்சம் நல்லா மீன் வந்து நல்லா இது வறுபட்டாவே பிடிக்கும். அதனால் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து இது கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்துடலாம். இல்லைன்னா நல்லா இன்னும் மொறு மொறுன்னு வர வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ண போகிறேன். ஏன்னா மிளகா பொடியும் வந்து பச்சையாக இல்லை, நல்லா வறுபட்டிருக்கு. மீனும் வந்து நல்லா வறுபட்டிருக்கனால நம்மளுடைய நெத்திலி கருவாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. அதனால் நான் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேன்.
இந்த பதன்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து டிஃபர் ஆகும். அதனால் நீங்கள் வந்து இன்னும் கிறிஸ்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக விட்டுடலாம். அப்படியே எப்பவுமே வந்து ரொம்ப ஹை ஹீட்டில் வைக்காமல் ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு தொடர்ந்து வந்து நீங்கள் கலரிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும். அது இந்த மாதிரி தொக்கா வரும்போது இன்னும் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த கருவாடு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம கருவாடு குழம்போட பண்ண போகிறோம். பட் நீங்கள் மற்ற ரைஸோட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சாம்பாரில் விட சாப்பிடும்போது நல்லா போகும். இது நம்மளுடைய கருவாடு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. அதனால் நான் இப்போ ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா மொச்சக்கொட்டை நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து கருவாடுலாம் நல்லா வெந்திருக்கு. இது கூட கத்திரிக்காவும் இருக்குது. நல்லா கிரேவியும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து குழம்பு நிறைய விடணும். இல்லைன்னா வந்து வெறும் இந்த மாதிரி எடுத்து வைக்கும் போது கூட வந்து மொச்சக்கட்டை, கத்திரிக்காய், கருவாடு இது மட்டும் நிறையா இருக்கும். நல்லா சர்வ் பண்ணும்போது இதுவும் எடுத்து வச்சுட்டு கூட வந்து ஊற்றுறதுக்கு நல்லா குழம்பு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. குழம்பு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் போது இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகும். அதனால் நீங்கள் ஆஃப் பண்ணும்போது குழம்பு இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சோ இல்லை அடுத்த நாளோ வந்து கொஞ்சம் குழம்பு நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு இருக்கும். ஸோ இப்போ நம்மளை பார்த்தீங்கன்னாவே நல்ல ஒரு சுவையான கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை போட்ட கருவாடு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கருவாடு நிறைய போட்டிருக்கோம். இந்த கருவாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆஃப் பண்ண அப்புறம் சாப்பிட்டு பாருங்கள் வெந்துருச்சான்ட்டு. இல்லைன்னா நீங்கள் அதை கொதிக்க வைக்கலாம். இது சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். அதனால் வந்து 5 to 10 minutes வச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து வெந்துடும். இந்த மாதிரி கருவாடு நல்லா போட்டு சர்வ் பண்ணலாம். நான் வந்து நம்ம சாதத்தை ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன், கருவாடு வந்து ஒரு பவுலில் வச்சுருக்கேன். நல்லா வந்து நம்ம குழம்பு நல்லா ஊற்றி வச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட் சர்வ் பண்ணும்போது வந்து இந்த மாதிரி கருவாடு, கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை எடுத்து நல்லா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கலாம். இது பார்க்கும்போது வந்து எல்லாருக்கும் நல்லா சாப்பிடணும் போல் இருக்கும். ஃப்ரை சர்வ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நம்மளோட கிரேவி கருவாடு குழம்பு பண்ணியிருக்கோம். நடுவில் வந்து ரைஸ் வச்சுருக்கோம். இப்போ வந்து என்னுடைய ஸ்பெஷல் சண்டே லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான பாரம்பரியமான சமையல் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பண்ணணும் நம்ம வீட்லேயும். நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணுறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஒரு திருப்திகரமான லஞ்சாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks.